வணக்கம்ப்பா. இந்த பிரண்டை துவையல் அது வாரம் ஒருக்க சேர்த்துக்கலாம். பிரண்டை துவையல்னா முத்துன பிரண்டையை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. முன்னால் தலை தலை தலைன்னு அந்த முனையில் முளைச்சிட்டு வருதுல்ல, அதவா கிள்ளி எடுத்து போட்டு வதக்கி நான் பிரண்டை துவையல் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். அதை கூட நீங்கள் பார்த்து செய்யலாம். அப்படி செஞ்சு வாரம் ஒருக்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கால் எலும்பு, கையெலும்பு, உடம்புல இருக்க எலும்புகள்லாம் சரியாகும். கால் வலி இப்படியெல்லாம் வருதில்ல, அதுவும் வராது. அதில் வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கும். ரெண்டாவது இந்த ஆசன வாய் பிரச்சனை, மலச்சிக்கல் அப்படி இப்படி இருக்குது, ஆசன வாயில் புண்ணு இருக்குல்ல, அதெல்லாம் வரவே வராது. அப்புறம் பிரண்டை உப்புன்னு சொல்லி சித்த மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த 3 அரிசி எப்படி சேர்த்து வச்சா எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு, ஒரு சிட்டிகைனா கூட ஒரு சிலர் நிறையா எடுத்துருவாங்க. அதனால் அந்த அளவுக்கு எடுத்து நம்ம அந்த ஒரு நாளைக்கு எடுத்தால் தெரிஞ்சு போகும். அந்த அளவுக்கு எடுத்து டெய்லி ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் தண்ணியில் கலந்து ஒரு கால் டம்ளர் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ஒரு வாரம் குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குது என்னன்னு. அப்படியே நீங்கள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா இந்த ஆசனவாய் பிரச்சனை இருக்கவே இருக்காதுப்பா.